தேவனுடைய திட்டத்துல ஒரு முடி அளவு கூட தவறு நடக்க என்ன இல்ல, வாய்ப்பே இல்ல. He will never ever make a mistake. பர்ஃபெக்ட்டா செய்வார். தேவனுடைய கடிகாரத்துல ஒரு வினாடி முந்தியும் போகாது, பிந்தியும் போகாது. அவருடைய கடிகாரம் தான் பெர்ஃபெக்ட் கடிகாரம். இன்னைக்கெல்லாம் கம்ப்யூட்டர் டைம் நம்ம சொல்றோங்க, அது கூட பொய்யாயிடும். பேட்டரி டவுன் ஆச்சா அது ஏமாத்தி காட்டும் இல்லையா? பேட்டரி கம்ப்யூட்டர்லயோ லேப்டாப்லயோ பேட்டரி டவுன் ஆயிடுச்சுன்னா இங்க டைம் தகராறாகும். டைம் தகராறானா டேட் தகராறாகும். டேட் தகராறானா டேட்டாவே தகராறாகும். ஆனா தேவனுடைய திட்டத்துல ஒரு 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 இமை பொழுது கூட என்ன செய்யாது, முந்தியும் போகாது பிந்தியும் போகாது. விசுவாசம் முழுமையாக பரீட்சிக்கப்படும். உன் சுயம் என்கிற காரியத்தின் எல்லை கிட்ட நீங்க வரும்போதுதான் தேவ கிருபை உன் வாழ்க்கையில துவங்குவதை நீ பார்ப்பாய். You should come to the end of yourself. There you will see the beginning of God's grace. சுயத்தை முற்றிலும் சாகடிச்சிடு, அப்போ உடனே என்ன துவங்கும்? தேவ கிருபை துவங்கும். படகுல போயிட்டு இருக்கிறாங்க. இயேசு பின்னணியில அப்படியே தலையை சாய்ச்சிட்டு இருக்கிறார். காற்று பலமா வீசுது. சீஷர்கள் வந்து முடிஞ்சதெல்லாம் செஞ்சு பார்த்துட்டு அவரை வந்து எழுப்பி என்ன கேட்டாங்க? ஆண்டவரே, நாங்கள் மடிந்து போகிறோம், எங்களை ரட்சியும். அது ஒரு விசுவாச பரீட்சை. அப்படி கப்பல் அந்த படகு கவிழ்ந்து அவங்க எல்லாம் மரிச்சா இயேசுவும் அவங்களோட தான் மரிப்பார். ஆனா இயேசு அங்க மரிக்கிறது தேவ சித்தம் இல்ல, நம்முடைய பாவங்களுக்காக சிலுவையில மரிப்பது தான் தேவ சித்தம். அப்படின்னா அவரை பின்பற்றுகிறவங்களும் கண்ட கண்ட இடத்துல கண்ட கண்டபடி சாவறது யாருடைய சித்தம் அல்ல, தேவனுடைய சித்தம் அல்ல. உனக்கு என்ன குறிக்கப்பட்டிருக்கிறதோ அதன்படி தான் உன் வாழ்க்கையில நடக்கும். அவங்க அவசரப்பட்டாங்களா? அதுக்கப்புறம் இயேசு ஏற்ற நேரத்தில் எழுந்து இறையாதே அமைதலாயிருன்னு அடக்குனாரா? அவருக்கு தெரியுங்க எப்போ அடக்கணும்னு. அப்படி ஒண்ணு இல்லாமலேயே போயிட்டாருன்னா உங்க வாழ்க்கையில கடின அனுபவங்கள்னா என்னன்னே தெரியாம போயிடும். அதனால கொஞ்சம் அலோ பண்றாரு. ஆனா அதுக்காக அப்படியே விட்டுருவாரு நினைக்காதீங்க. இந்த டிரைவிங் கத்துக்கிறவங்க பாத்துருக்கீங்களா? நம்ம ஓட்டுவோம், திடீர்னு பார்த்தா வண்டி நின்றோம், நம்ம பிரேக்கே அமைக்கிருக்க மாட்டோம். ஏன்னா அந்த கத்து கொடுக்கிற வண்டியில ரெண்டு பிரேக்கு எல்லாமே ரெண்டு இருக்கும் இல்லையா? அந்த பக்கம் உட்கார்ந்துருப்பார் கத்து கொடுக்கிறவர். நீ தாறு மாற காட்டு மிராண்டி தரமா ஓட்டினா பொட்டக்குன்னு அவர் என்னத்தை போட்டுருவாரு. நம்ம ஆண்டவர்கிட்ட ரெண்டு பிரேக் உள்ள வண்டி. ஏங்க வருத்தமா இருக்கா?
இல்ல, அப்படி இருந்தா தான் நம்ம வண்டி ஒழுங்கா உயிர் வந்து சேரும். அதனால பிரேக் வந்து நானே கண்ட்ரோல் பண்ணிக்குவேன், என் வாழ்க்கையை எனக்கு நடத்திக்க தெரியும், நான் பெரிய என்ஜினியர், நான் பெரிய பட்டதாரி, எனக்கு அறிவு இல்லையா? அறிவு கெட்டத்தனமா தானே போய் வண்டி மோதி நிக்குது. அதனாலதான் ஆண்டவர் அப்பப்போ பிரேக் போட்டு விடுறாரு. அல்லேலூயா. என் வாழ்க்கையில ஆண்டவர் அடிக்கடி பிரேக் போட்டா எனக்கு சந்தோஷம். ஏன்னா என் வண்டியை காப்பாத்துறாருன்னு அர்த்தம். ஆமென், ஹல்லேலூயா. மத்தேயு 14:30ல, மேத்யூ 14:30, பேதுரு கடலில் அமிழ்ந்து போகிறான். அமிழ்ந்து போகையில் காற்று பலமாயிருக்கிறதை கண்டு பயந்து அமிழ்ந்து போகையில் ஆண்டவரே என்னை ரட்சியும் என்று கர்த்தர் அவனிடமாய் தன் கையை நீட்டி அவன் என்ன செஞ்சாரு பாருங்க, கடல் மேல நடக்க விட்டார். காற்று பலமாயிருக்கிறதை கண்டு அமிழ விட்டார். அமிழ்ந்து போகையில் கூப்பிடும்படி செய்தார். கூப்பிட்ட குரலுக்கு கரம் நீட்டி அவனை மீட்டெடுத்தார். எப்போ தூக்கணும்னு அவருக்கு தெரியும். சாறிபாத் ஒரு விதவை பாருங்க, கொஞ்சோண்டு மாவு கொஞ்சோண்டு எண்ணெய், சாவ போறோம். அந்த நேரத்துல கரெக்டா தீர்க்கதரிசியை அனுப்பி சாவை விலக்கி ஜீவனை கட்டளையிட்டார். அல்லேலூயா. தீர்க்கதரிசியின் விதவையாகிய மனைவி பிள்ளைங்களெல்லாம் கடன் கொடுத்தவன் புடிச்சிட்டு போற நேரத்துல எலிசா கிட்ட வரா, விஷயத்தை சொல்றா, போ போய் எல்லார்ட்டையும் பாத்திரங்களை வாங்கு, எண்ணெயை கொண்டா, அதை ஊத்து, கரெக்டா எல்லாம் நிரம்பிச்சு அதை வித்து ஜீவனம் பண்ணுன்னு சொன்னாரா? பாருங்க, அவங்க எல்லாம் வாழ்க்கையினுடைய எதுல நின்னாங்க? எட்ஜி, விளிம்புல நின்னாங்க. அப்படியே காற்று அடிச்சா கூட கீழே விழுந்துருவோங்கிற நிலைமையில நின்னாங்க. ஆனா ஆண்டவர் விழ விட்டாரா? பைபிள் சொல்லுது, வழுவாதபடி காக்க வல்லவர். என் கால்கள் சறுக்குகிறது என்று சொல்லும் போது கர்த்தாவே உம்முடைய கிருபை என்னை. அல்லேலூயா. அதனால சறுக்கலான இடங்களை குறித்து கூட பயப்படாதீங்க. நான் என் ஊழியத்துல எத்தனை சறுக்கலான இடங்கள்ல இருந்து தப்பிச்சு வந்தவன் தெரியுமா? ஐஸ் ஸ்கேட்டிங் சொல்லுவாங்க. இந்த ஐஸ்ல சறுக்கி விளையாடுறாங்க பார்த்திருக்கீங்களா? இந்த நேஷனல் ஜியாகிரபிக்ல எல்லாம் பார்த்திருப்பீங்களே. அது என்னங்க பெரிய விளையாட்டு? கிறிஸ்துவை ஏற்றுக்கொண்ட பின்பு எத்தனை முறையோ வண்டி அப்படியே சறுக்கிச்சு. ஊழியத்தை ஆரம்பித்த பின்பு எத்தனையோ முறை ஊழியம் சறுக்கிச்சு. இன்னைக்கு நான் நிக்கிறேன் அப்படின்னா தேவ கிருபை ஒரு இடத்துல வந்து அப்படியே தடுத்து நிறுத்திச்சு. ஆமென். உன்னையும் தாங்குவார். ஆமென். என்னை தாங்கின ஆண்டவர் உங்களை தாங்க வல்லவர்.